Welcome to Aanmeegam Tamil YouTube channel. ஆன்மீகம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மகாசிவராத்திரி பற்றி பார்க்க போகிறோம். மகாசிவராத்திரி 26/2/2025 அன்று புதன்கிழமை வரவிருக்கிறது. சிவனை கொண்டாடுற ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அது மகாசிவராத்திரி தான். மகாசிவராத்திரி அன்னைக்கு நம்ம கண் விழித்திருந்தால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நமது உடல் மனசு ஆறா சக்தியை புதுப்பித்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகாசிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்திருக்கணும். இந்த ஒரு இரவு கண் விழித்தா மட்டும் போதும், ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நமக்கு நல்லது கிடைக்கும். உங்களுக்கு ஆன்மீகத்திலும் அறிவியலில் ஜோதிடத்தில் எதுலேயும் நம்பிக்கை இருந்தாலும் இந்த வழிபாட்டை செய்யுங்க. எதிலுமே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறவங்க சிவன் மீது நம்பிக்கை வைத்து இரவில் கண் விழித்து வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா எல்லாம் சிவமயம் அப்படின்னு சொல்லி சிவனுடைய பாதத்தை சரணடையக்கூடிய நாள் தான் சிவராத்திரி. விடிய விடிய சிவபெருமானை வழிபாடு செய்தால் நாம் செய்த பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அதுவே ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா நாளைய தினம் பூமி, நிலா, சூரியன் இவை மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். இந்த நேரத்தில் பிரபஞ்சத்திடம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும் என்பது நம்பிக்கை. உங்கள் ஜாதக கட்டத்தில் ஏதாவது கிரக ரீதியான கோளாறுகள் இருந்தால் அந்த தோஷங்கள் விலகவும் இந்த ராத்திரியில் ஈசனை வழிபாடு செய்யலாம். இதுவே அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒரு வருடத்திற்கு தேவையான நேர்மறை ஆற்றல் கிடைக்கக்கூடியது இந்த நேரத்தில் தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய ஈத்தர் என்ற சக்தி தான் இந்த பூமியை இயக்கி கொண்டிருக்கிறது. இந்த ஈத்தர் சக்தியானது பூமியை அதிவேகமாக வந்து அடையக்கூடிய நாள் தான் மாசி மாதம் வரவிருக்கும், அதாவது இன்று மகா சிவராத்திரி. சூரிய ஒளி இருக்கும்போது இந்த ஈத்தர் சக்தி வேலை செய்யாது. இரவு நேரத்தில் தான் இந்த ஈத்தர் சக்தி பூமி முழுவதும் பரவி இருக்கும். ஒவ்வொரு நாட்டிற்கும் இந்த நேரமானது மாறுபாடாக இருக்கும். இந்தியாவில் சிவராத்திரி இரவு 12 மணி முதல் 12:45 மணி வரை இருக்கும். இந்த ஈத்தர் சக்தியானது ராக்கெட் வேகத்தில் வந்து சேரும் என்பதுதான் விஞ்ஞான ரீதியான உண்மை. இந்த நாளில் நம்ம படுத்து உறங்கி விட்டோம் என்றால் ஈத்தர் சக்தியை நம்மால் அடைய முடியாது. அமர்ந்திருந்து முதுகு தண்டுவடம் நேராக இருக்கும் பட்சத்தில் இந்த ஈத்தர் சக்தியானது நம்மை வந்து அடையும். இது மூலமாக நம்ம உடம்புல இருக்க நெகட்டிவ் எனர்ஜியானது நீங்கி பாசிட்டிவ் எனர்ஜி ரீசார்ஜ் ஆகிடும். நீங்கள் கேட்கலாம், ஈத்தர் சக்தி தினமும் நம்ம பூமிக்கு வருமா வராதா, இல்லை மகாசிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் வருமா அப்படின்னு. ஈத்தர் சக்தி ஒவ்வொரு நாளும் பூமிக்கு வரும். ஆனால் மற்ற நாளை காட்டிலும் மகாசிவராத்திரி அன்னைக்கு தான் உங்களுக்கு அதிகமான சக்தி கிடைக்கும்.
மகாசிவராத்திரி அன்னைக்கு அந்த குறிப்பிட்ட நேரம் இரவு 12 மணிலேருந்து 12:45 வரை அதிக வேகத்தில் பூமியை வந்து அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே யாரும் இந்த சிவராத்திரியை மிஸ் பண்ணிடாதீங்க. கோவிலில் அமர்ந்தோ அல்லது வீட்டில் இருந்தபடியோ கண் விழித்து முதுகு தண்டுவடத்தை நேராக வைத்து ஈசனை வழிபடணும். ஈசனின் ஆசீர்வாதத்தை பெற இந்த சிவராத்திரியில் என்ன பரிகாரம் செய்வது அப்படின்னு பார்ப்போம். சிவராத்திரியில் நள்ளிரவு 12 மணிலிருந்து 12:45 மணி வரை ஈசனை வழிபாடு செய்யும்போது உங்களுடைய கையில் 2 வில்வ இலையையும் ஒரு ருத்ராட்சத்தையும் வைத்துக்கோங்க. வேண்டிய வரங்களை ஈசனிடம் கேளுங்க. உங்களுக்கு தேவையான பிரார்த்தனையை வைங்க. கோவிலில் வெட்ட வெளியாக இடத்தில் அமர்ந்து இந்த வழிபாட்டை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் கையில் இருக்கும் இந்த 2 பொருட்களுக்குள்ளேயும் பிரபஞ்ச சக்தி வந்து ஐக்கியமாயிரும். வீட்டுக்கு வந்த உடனே கையில் இருக்கும் இந்த 2 பொருட்களையும் விபூதி டப்பாவில் போட்டு விடுங்கள். பிறகு அந்த விபூதியை தினமும் நெற்றியில் இட்டு கொள்வதன் மூலம் உங்களுக்கு ஈசனின் ஆசீர்வாதம் தினம் தினம் கிடைக்கும். நல்லதே நடக்கும். இந்த பூமியில் இப்போ தலைவிரித்தாடும் கஷ்டம், பண கஷ்டம், அதிலிருந்து விடுபட பணத்தை போராடி சம்பாதிக்க உண்டான தெம்பு உங்களுக்கு கிடைக்கும் என்ற தகவலுடன் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வோம்.